அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஜேர்மனியில் இருக்கின்றபடியினால இங்கத்தே காலநிலைக்கு ஏற்ற மாதிரி எப்போ உருளைக்கிழங்கு வைக்கிறதுன்றதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறேன். கூடுதலாக குளிர் நாடுகளில் வாழ்கிற எல்லோருக்குமே இந்த உருளைக்கிழங்கு எப்படி தொட்டிகள்ல, அதாவது பெரிய தொட்டியோ அல்லது பெரிய சாடியாக எடுத்து பால்கனியிலையோ அல்லது தாவாரத்துக்கு கீழே வைக்கிறவைக்கு இது கூடுதலாக உதவியாக இருக்கும். இப்போ நான் அந்த உருளைக்கிழங்கு வைக்கிறதுக்கும் இங்கே ரெண்டு முறை இருக்குது. ஒன்று இங்கே டொச்சில் சொல்லுவாங்க ஃப்ரீ கட்டஃப்லண்டு வேலைக்கு வைக்கிறது. அடுத்தது ஸ்பேட் கட்டஃப்லன்ட்டு இருக்குது. அது ஃப்ரீ கட்டஃப்லன்ட்டு சொல்லி சொன்னால் முந்தி வைக்கிற உருளைக்கிழங்கு 10ஆம் மாதம் வைக்கிறது. விண்டர் தொடங்கக்குள்ள, குளிர் தொடங்கக்குள்ள வைக்கிறது முந்தி வைக்கிற உருளைக்கிழங்கு. அதை அந்த மாதம் வச்சு 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் எடுப்பினோம். லேட்டாக வைக்கிற உருளைக்கிழங்கு 4ஆம் மாதம், அதாவது 3ஆம் மாதம் கடைசி, 3ஆம் மாதம் நல்ல காலநிலை இருந்தால் நீங்கள் 3ஆம் மாதமே நேரத்துக்கு நடலாம். அல்லது கொஞ்சம் குளிர் அந்த 3ஆம் மாதத்தில் கூடுதலாக நின்றால், இப்போ உதாரணத்துக்கு நோர்வேயோ கனடாவோ சுவிஸோ அங்கேயெல்லாம் கூடுதலாக குளிர் நிற்கிறபடியினால அங்கே நடுறவர்கள் டென்மார்க், ஸ்வீடன் என்னென்னு சொன்னால் அங்கே உள்ளவர்களும் எனது அன்பர்கள் கேட்டு அங்கே எப்படி நடலாமன்ட்டெல்லாம் கூட கேட்கிறவர்கள். அதற்காக சொல்லுகின்றேன், இப்படி குளிர் கூடின இடங்களை நீங்கள் 4ஆம் மாதமே வெயில கண்டா போல தான் அதை நட வேணும். நாங்கள் இங்கே ஜேர்மனியில் வசிக்கிறபடியினால ஜேர்மனியிலையும் குளிர் கூடின ஒரு பகுதி, குளிர் குறைஞ்ச ஒரு பகுதி என்று இருக்குது. அப்போ நாங்கள் குறைஞ்ச பகுதியில் இருக்கிறபடியாக இப்போ 3ஆம் மாதமே இப்போ இன்றைக்கெல்லாம் 10 கிராட் வெளியில். அப்போ அதனால் இன்றைக்கு நாங்கள் நடுறோம். அப்போ நாங்கள் எத்தனை வகை இப்போ நடுறதுன்றதை பார்த்தோம். மற்றது இந்த உருளைக்கிழங்கு எங்கே வாங்கினது என்று சொல்லி நீங்கள் இதுக்கு விதை உருளைக்கிழங்குன்னு விற்கிது, ஆனால் கட்டாயம் இல்லை அப்படி வாங்குறேன்னு சொல்லி. நான் வாங்கினது இங்கே போஸ்ட் அண்ட் போஸ் என்று சொல்லப்படுற ஒரு கடையில் உருளைக்கிழங்கு வெங்காயம் 5 கிலோ பேக்காக நெடுக போடும். அப்போ அங்கே தான் நான் போய் வாங்குறது. அங்கே வாங்குற நான் காரணம் என்னன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் மண்ணுகளோடையே சேர்ந்து இருக்கும். நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் மண் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணின உருளைக்கிழங்கா இருக்கும். அப்போ நான் மண்ணுள்ள உருளைக்கிழங்கா பார்த்து அந்த கடையில் போய் வாங்குற காரணம் கொஞ்ச நாள் கூட அது அழுகாமல் பாதுகாப்பாக இருக்கிறோம்ன்றதுக்காக அந்த மண் சேர்ந்த மாதிரி இருக்கிறபடியாக அந்த 5 கிலோ பேக்கை கூடுதலாக வாங்குவேன். அப்படி வாங்கல இப்போ வித காலம் வித நேரங்கள் வந்த நேரம் படிக்கினாலே அது முளைக்க தொடங்கிட்டது. அப்போ நான் அப்படி முளைக்க தொடங்கினபடியாக இப்படி மெல்லிய கிழங்கு நீட்டு கிழங்குன்றபடியாக விரும்பி உருளைக்கிழங்கு விதைக்கு அதில் இருந்து எடுக்கின்றேன். அல்லது நீங்கள் நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டிலேயே நீங்கள் இப்படியான உருளைக்கிழங்குகளை போய் வாங்கலாம். வாங்கி அதை நீங்கள் எப்படி முளைக்க வைக்கிறது என்று சொல்லி சொன்னால், நீங்கள் நட போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முட்டை வாங்குவோம். ஃபார்முகள் பண்ணைகள் வெளியே முட்டை வாங்கினால், அல்லது நீங்கள் கடையில் வாங்குற அந்த முட்டை கேஸுக்குள்ளேயே ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொரு உருளைக்கிழங்கா இப்படி நிமித்தி நிமித்தி நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் அது முளை வந்து நடுற காலத்துக்கு நல்ல கணக்காக முளையல் வந்துடும். அப்படி நீங்கள் மாறி கீறி கூட காலம் விட்டுட்டீங்கள், பெரிய முளைய வந்துட்டுது, நீட்டாக வந்துட்டுதுன்னு சொன்னால் அந்த முளையை நீங்கள் கட் பண்ணி போட்டு குறைச்சி போட்டு அதை நீங்கள் நடலாம். அந்த கிழங்கை நீங்கள் எறியணுமெண்டு இல்லை. இப்போ நாங்கள் இப்படி வரையக்கில்லை, இந்த பெரிய கிழங்கு நிறைய முளையலண்டபடியினால நான் இங்கே பாருங்க, இது நல்ல நீட்டு கிழங்கா இருந்தது. உதாரணத்துக்கு இப்படி நீட்டு கிழங்கா இருந்தது. அதை நான் இப்படி வெட்டினான். வெட்டின கிழங்கு தான் இப்படி 2-3 கிழங்க இங்கே பாருங்க நான் வெட்டி இருக்கிறேன். வெட்டி போட்டு உடனே நடக்கூடாது. வெட்டினா நீங்கள் ஒரு நாள் விட்டீங்கன்னு சொன்னால் இந்த கரை வெட்டின இடம் காஞ்சிடும். அப்போ அதுக்கப்புறம் நட்டிங்கன்னு சொன்னால் பாதிப்பில்லை. அப்போ கூடுதலாக நீங்கள் கூடுதலாக இப்படி பெரிய கிழங்குல எல்லா பக்கமும் முழியல் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் வெட்டி போட்டு ரெண்டாக்கலாம். ஆக சின்னனா வெட்டினா பிறகு வர்ற கிழங்குகள்ட பெருப்பமோ அதுகள் கொஞ்சம் ஒன்று லேட் ஆகும், அல்லது நல்ல பெருசாக வராது. அதுக்காக நீங்கள் உருளைக்கிழங்கு வெட்டலாமன்ட்டு போட்டு எல்லாத்தையும் சின்ன சின்னனா வெட்டக்கூடாது. நான் ஒரு சிலதை கறிக்கு பாவிக்கிறதுக்காக பெரிய கிழங்கா இருந்தபடியாக அந்த முளையை மட்டும் ஒன்று ரெண்டை சின்ன நாயும் வெட்டி வைப்போம். எப்படி அதில் விதை வருதுன்றதை கவனிக்கிறதுக்காகவும். மற்றது கூடுதலாக இப்படியான அளவு கிழங்குன்னு சொன்னால் நீங்கள் இப்படியே நடலாம். அப்போ நான் இன்றைக்கு தொட்டிக்கு இல்லை, அதாவது பெரிய தொட்டியாக இருக்க வேணும், சின்னனா இருக்கப்படாது. என்னென்னு சொன்னால் உருளைக்கிழங்கு நார்மலாக ஆழ்பமாக ஆழம் கூடிய 20 சென்டிமீட்டரில் நட வேணும். அப்படி சொன்னால் நீங்கள் உங்களுக்கு நம்ப மாட்டீங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஆனால் பிறகு இவ்வளோ அளவென்று சொல்லியிருந்தாங்க. இந்த பெரிய விரலையும் இந்த நடு விரலையும் சேர்த்து இந்த அளவெடுத்தமெண்டா இந்த ஆழ்பத்துக்கு உருளைக்கிழங்கு நட வேணும். அந்த உருளைக்கிழங்கை நீங்கள் நட்டுட்டு பிறகு முளை வர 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 அது மேலே வளர்ந்து கொண்டு வர நீங்கள் மண்ணை அணைச்சணைச்சு கொண்டு வர வேணும். ஏன் மண் அணைக்க வேணும், கட்டாயம் மண் அணைக்க வேணுமோன்னு சொல்லி சொன்னால், அந்த மண் அணைச்சாதான் மேலே வர்ற வேர்களில் தான் கிழங்குகள் வரும். வேர் வர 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 அதுகெல்லாம் கிழங்கு வச்சு கொண்டு வரும். நீங்கள் மண் அணைக்காம விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சில வேர்கள் வெளியில் தெரிகிற வேர்களில் வர்ற கிழங்கு ஒரு பகுதி வெளியில தெரியும், மண்ணால மூடுபடாம. அந்த மண்ணால மூடுபடாத கிழங்குகள் பச்சைப்பட்டு இருக்கும். அந்த பச்சையா இருக்கிற கிழங்கு நாங்க சாப்பிடக்கூடாது. அது இங்கேயே சொல்லுவார்கள், அப்படியான கிழங்கு பச்சைப்பட்டது நீங்க உணவாக எடுக்கக்கூடாது என்று சொல்லி. அப்ப அதுக்காகத்தான் அந்த பச்சைப்பட்டதை நாங்க நடலாம், ஆனா அதை சாப்பாட்டுக்கு எடுக்கக்கூடாது. அப்ப நீங்க அந்த பச்சை படாம இருக்கத்தான் 20 சென்டிமீட்டர் நீங்கள் ஆழ்பத்துல நீங்க அந்த கிழங்கை வச்சா பிறகு வர்ற வேர்கள் ஓடி ஓடி வர வர நீங்க எங்க எல்லாம் அந்த வேர்கள் தெரியுதோ ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அதை மண்ணை அணைச்சு அணைச்சு புட்டியாக சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் அதுன்ற அறுவடை 6ஆம் மாதத்திலேயே எடுக்க, 6ஆம் மாதம், அதாவது அந்த முதல் வைக்கிற முந்தி வைக்கிற கிழங்கு 5-6ஆம் மாதத்துலேயே எடுப்பினோம். இப்போ நாங்கள் 3ஆம் மாதம் வைக்கிற கிழங்குன்னு சொன்னால் 3-4க்கு இடையில 4ஆம் மாதம் முற்பகுதியில் கூட வச்சுட்டால் நாங்கள் 6ஆம் மாதம் 7ஆம் மாதம் எடுக்கலாம். அப்படி தொட்டியில வைக்கிற கிழங்கு நாங்கள் எந்த அளவிலே ஓரளவுக்கு வைக்கிறோம். ஏன்னா சின்ன நாடுத்தா அது வேரோடி கிழங்குகளுடைய அளவு குறைவு. அதுக்காகத்தான் பெரிய தொட்டியா நிறைய மண் போட்டு அதை எடுக்க சொல்லி சொல்றேன். அதை நீங்கள் பிறகு விளைஞ்சு முடிய எடுக்க வழி கிடைக்கல, நீங்க ஒருமிக்க கிண்டி முடிக்கணுமென்ட்டு இல்லை. உங்களுக்கு இன்றைக்கு ஒரு 2-3 கிழங்கு தேவைப்படுதுன்னு சொன்னால் அந்த தொட்டிக்குள்ள இருக்கிறபடியினாலே ஒரு பக்கத்தால உங்களுக்கு கிண்டி எத்தனை கிழங்கு தேவையோ அதை எடுத்து போட்டு மற்றதை மூடி விடலாம். பிறகு நீங்க 1-2 மாதத்துக்கு நீங்கள் அப்படியே பார்த்து பார்த்து தேவைக்கேற்ற மாதிரி அதை கிண்டி எடுக்கலாம். அது ஒரு நன்மை உங்களுக்கு இருக்குது. அதாவது நீங்க பால்கனியில நடுறதோ தாவாரத்துல நடுறதோ பெரிய தொட்டியல்ல உங்களோட சின்ன இடம்தான் இருக்குது, தோட்டம் மட்டும் நிலத்துல நடையலாது என்று சொல்றவைக்கு அவர்களுக்கு அது அப்படி செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் அந்த உருளைக்கிழங்கு தொட்டியில நடுறதுக்கு அந்த தொட்டியில எப்படி நாங்க மண் தயாரிக்கிறோம்ன்றதை நான் காட்ட போறேன். ஒரு அன்பர் ஹாலண்டில் இருந்து நெதர்லாந்துல இருந்து கேட்டிருந்தார், இப்படி அக்கா நீங்க மண் கொம்போஸ்ட் எப்படி தயாரிக்கிறீங்கள் என்று சொல்லி கேட்டிருந்தார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இப்போ பெரிய காணி உள்ளவ தோட்டத்துக்குள்ளேயே ஒரு அதுக்கண்டு ஒன்று தொட்டி இது மாதிரி விற்கிது, அதை வாங்கி அதுக்குள்ளே சேர்த்து கொண்டு இருப்பினோம். இப்போ நாங்கள் வீட்டு தோட்டமாயும் இருக்குது, தாவாரமும் இருக்குது. அப்போ பெரிய சாடிகள் பெரிய தொட்டிகள் இருக்கிறபடியினால அந்த பெரிய தொட்டிக்குள்ளேயே விண்டர் வரைக்குள்ள நாங்கள் சமையல் அறையில் சேர்க்கிற மரக்கறி கழிவுகள், முட்டைக்கோது, மற்றது கோப்பி, தேயிலை, அதுகள் எல்லாமே சேர்த்து அதோட அந்த விண்டர் வரைக்குள்ள மரங்கள்ல இருந்து பழுத்து விழுகிற இலியல் சருகுகள் எல்லாமே சேர்த்து வச்சிருப்போம். அதை புரிம்பா. அப்போ நாங்கள் அந்த பெரிய தொட்டி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கிச்சனில் சமையலறையில இருந்து வர்ற கழிவுகளையும் இந்த குப்பையையும் போட்டு அப்புறம் அடுத்த ஒரு படைக்கு மண்ணை போடுவோம். அப்புறம் அடுத்த ஒரு படைக்கு அடுத்த முறை ஒரு கொஞ்சம் சேர அதை கொண்டு வந்து கொட்டிட்டு அதுக்கு மேலே நாங்கள் திரும்ப தோட்டத்து மண்ணிலேயே கிள்ளி அதுக்குள்ள போடுவோம். இட சுகம் குதிரை சாணம், மாட்டு சாணங்கள் எடுக்கிற போது அதே ஒரு இடத்துல நாங்கள் பரவியோ அல்லது ஒரு கொட்டி வச்சிருந்தா அதுவும் காஞ்சிருக்கும். அதுவும் ஒரு வாளியில அப்புறம் காஞ்சோன்னு எடுத்து வச்சுட்டு அதையுமே இதோட கலந்து சேர்த்து சேர்த்து கொண்டு வந்து அந்த தொட்டியை 1-2 பெரிய தொட்டிக்குள்ளே அப்படி செய்து வச்சிருப்பேன். அது பிறகு நாங்கள் இப்போ பயிர் நட போகிறோமோ அது எல்லாம் கலக்கி போட்டு அதோட பிறகு வேறு மண்ணும் நாங்கள் போட்டு கடையில் நீங்கள் ஒரு சாக்கோ 2 சாக்கண்டு அப்படி போடுற மண்ணுகள் வாங்குவீங்க. அதோட பொச்சு தூள் என்று சொல்லி கோகோஸ் பிட் என்று சொல்கிறது, அதை நாங்கள் வாங்கி வச்சிருக்கேக்குள்ள அதையுமே நாங்கள் கலந்து அதுக்கு மேலே போட்டு ஒவ்வொரு பயிர்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை பதப்படுத்துவோம். அப்படி பதப்படுத்தி போட்டு நாங்கள் சாடிகளுக்கு ஏற்ற மாதிரி அதை நிரப்பி போட்டு நாங்கள் அதுக்குள்ள இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு நடுறபடியாக உருளைக்கிழங்கு நட போகிறோம். பிறகு பிறகு மற்ற பயிர்கள் வரைக்கும் அதை நடுவோம். மற்றது அந்த உருளைக்கிழங்கு எவ்வளவு தூரத்து சாடிக்க நட வேணும், 20 சென்டிமீட்டர் ஆழமாக நட வேணும். அல்லது நீங்கள் 10 சென்டிமீட்டர் ஆழத்தில் நட்டுட்டு அதுக்கு மேலே வளர வளர மண்ணால் நிரப்பி கொண்டு போகணும். ஆனால் இப்போ நாங்கள் 3ஆம் மாதமே நடுறோம். அப்போ 3ஆம் மாதம் நடுறபடிக்கினால நாங்கள் 20 சென்டிமீட்டர் ஆழ்பமாக தான் அதை நட போகிறோம். மேலேயா நட்டால் சில வேளையில் இந்த 3ஆம் மாதம் இப்போ எங்கட பக்கம் கொஞ்சம் வெக்கையா குளிர் குறைவாக இருந்தாலும் சில சில நேரங்களில் மைனஸ்களில் வரைக்குள்ள கொஞ்சம் இறுகி அப்படி நிற்கல அந்த உருளைக்கிழங்கை தாக்கிடக்கூடாதுன்றதுக்காக ஆல்பமாக நட்டுட்டு பிறகு அப்படி வருமென்று சொன்னால் நாங்கள் அதை நட்டு மண்ணால் மூடி போட்டு வைக்கோலாலேயோ சாடியோ அதை நாங்கள் மூடி விடலாம். வெக்கியா அந்த குளிரின்ற தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. நாங்கள் மேலேயா இவ்வளோ ஆல்பம் என்னத்துக்கண்டு மேலேயா 10 சென்டிமீட்டர் இதண்டு போட்டு அதை மூடாமலும் விட்டோம் என்று சொன்னால் அது குளிரால் பாதிக்கப்பட்டால் அந்த கிழங்கு நல்ல விளைச்சலை தராது. அது முளைச்சி வர்ற அரும்பு இதுகளே அந்த குளிரில் சில வேளை அழுகிறது பழுதாகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் கூடுதலாக சுகமாக நல்ல விளைச்சலை பெறக்கூடிய பயிர் தான் உருளைக்கிழங்கு. அப்போ இது எல்லாருமே இது விவசாயம் கற்றுத்தான் பெற வேணும், அது இப்போ அனுபவம் இருக்க வேணுமென்ற இது இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட கேட்டு கூட நீங்கள் இதை செய்து செய்து கற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் சாடி கண்டைகளை பெரிய ஆல்பமாக எடுத்திருக்கிறோம். அதனால நாங்கள் இதை இப்போ 3ஆம் மாதம் நடுறோம். நட்டுதுன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. இதை நட்டு முடிஞ்ச உடனே நாங்கள் என்ன செய்வோம், இதை கட்டாயம் மூடணுமெண்டு இல்லை, இதால் வைக்கோல் போட்டு மூடணுமெண்டு இல்லை. இப்போ நாங்கள் 3ஆம் மாதம் முன்னுக்கே நடுறோம் என்று சொல்கிறபடிக்கினால வைக்கோலால் சாடியாக மூடி விட போகிறோம், அவ்வளோதான். மற்றது ஆல்பம் 20 சென்டிமீட்டரில் வைக்கிறோம். இப்போ அகலமான நெல்ல பெரிய சாடியண்டா நீங்கள் அகலமே, அதாவது அடுத்த ஒரு கிழங்குக்கும் அடுத்த கிழங்குக்கும் இடையில ஒரு 15 20 சென்டிமீட்டர் விலத்தி நீங்கள் நடலாம். நாங்கள் சாடி கொஞ்சம் ஓரளவு ஒடுக்கமாக இருக்கிறபடியாக 15 சென்டிமீட்டர் அளவிலே அந்த சாடிக்குள்ள உருளைக்கிழங்கை நடலாம். நீங்கள் இப்போ நாங்கள் பால்கனிலேயோ அல்லது வீட்டுக்குள்ளேயோ அல்லது தாவரத்துக்கு கீழே நீங்கள் இந்த தொட்டிக்குள்ளே வைக்கிறபடியினாலே அடிக்கடி தண்ணி விட தேவையில்லை. ஆனால் நடைக்குள்ளே ஒருக்கா மண்ணெல்லாம் பதப்படுத்தி நீங்கள் உருளைக்கிழங்கு நடுறீங்க தானே, அந்த நேரத்துக்கு நீங்கள் தண்ணி நடைக்குள்ளே விட வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியும் நீங்கள் மண் போடைக்குள்ளேயும் அதுலேயே ஒரு ஈரலிப்பு தன்மை இருக்குது, விட்ட தண்ணி உருளைக்கிழங்கோட இருக்குது. பிறகு நீங்கள் பார்த்து தானே, ஏன்னாடா விண்டருக்கு பெரிய அளவில் தண்ணி இழுக்காது, எப்போவுமே ஒரு ஈரலிப்பு இருக்கும். இரவில் சாடியா மைனஸுக்கு வந்துட்டு அப்படி இதண்டு போய்க்கல, அப்புறம் வெயில் வரைக்கும் அது உறைஞ்ச தன்மை இதுகள்லேயே ஒரு காற்றோடு சேர்ந்த ஒரு குளிர்மை இருக்கிறபடினால நீங்கள் கையால் தொட்டு பார்த்து நல்லா காஞ்சிருந்தா மட்டும்தான், நல்ல வெதர் வர மட்டும் நீங்கள் அதை தொட்டு பார்த்துட்டு விடுங்க. ஒரு மாதம் அப்படி தொட்டு தொட்டு பார்த்துட்டு விடுங்க. பிறகு கெதி கெதியாக வெயில் வந்தோடனே காயிறதை பார்த்து நீங்கள் மற்றதுகளுக்கு விடைக்குள்ளேயே தெரியுமா காயுது விடணும்னு சொல்லி அப்படி பார்த்து நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். இது எப்போ அறுவடை செய்கிறேன்னு சொன்னால், நீங்கள் 4ஆம் மாதம் நடுறீங்கன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக 7ஆம் மாதம் இது அறுவடை செய்ய, 7ஆம் மாதம் கடைசி அறுவடை நீங்கள் செய்யலாம். அந்த அறுவடை செய்கிற காலம் எப்படி தெரிஞ்சு கொள்றதுன்னு சொல்லி சொன்னால், அந்த உருளைக்கிழங்கு செடியோ அந்த கிழங்கு கீழே இருக்கும் மேலே உள்ள செடி அப்படியே வாடி இதண்டு இலைகளெல்லாம் கொட்டுப்பட்டு கொண்டு வந்துடும். அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும் இனி உருளைக்கிழங்கு அறுவடை செய்யலாம் என்று சொல்லி. நீங்கள் 3ஆம் மாதமோ 4ஆம் மாதம் நடுறீங்களோ எப்படி எப்போ வேணாலும் 7ஆம் மாதம் கடைசியிலே 7ஆம் மாதம் நீங்கள் இது எடுக்கலாம். 7ஆம் மாதம் எடுக்க தொடங்கினா ஒருமிக்க கிண்டி எடுத்துடணும் அப்படி என்று ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் சாடிகளுக்குள்ள வைக்கிறபடியினால அளவளவாக எடுத்துக்கிட்டு மற்றதை நீங்கள் மண்ணாலேயே மூடி விடலாம். இன்று இந்த காணொலியில் உருளைக்கிழங்கு எந்த எந்த காலத்தில் நடலாம், எப்போ நடலாம், எப்படி நடலாம் என்ற விளக்கத்தை நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு போதுமான விளக்கம் கிடைச்சிருக்கும் என்று நம்புகின்றேன். அதாவது பெரும்பான்மையாக இந்த முறை குளிர் நாடுகளில் வாழ்கிற எங்களுக்கு தான் எப்படி நடுறதுன்றதை பார்த்துருந்தோம். மேற்கொண்டு அன்பர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் எழுதினால் நான் அதற்கு பதில் போடுவேன். இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி. வணக்கம்.